Gokul C யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic A F S P A Armed Forces Special Powers Act, தமிழில் வந்து ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேஷ் இந்த மூன்று இடங்களில் ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த சட்டத்தை மேலும் எக்ஸெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஸ்டேட்டு ஃபுல்லாக கிடையாது. இப்போ மணிப்பூர்னால் இதில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான். ஓகேவா? இப்போ எக்ஸெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஆறு மாதம். எந்த நாள்லேருந்து அமலுக்கு வருதுன்னா ஒன் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இந்த நாள்லேருந்து அடுத்த ஆறு மாதம் வரைக்கும் இந்த சட்டம் இந்த மூன்று பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டும் அமல்படுத்துகிறாங்க. இது அறிவித்தது யாருன்னா ஹோம் அஃபேர்ஸ். இந்தியானாலே முழு பொறுப்பு ஹோம் அஃபேர்ஸ் மட்டும்தான். ஓகே, இப்போ இந்த சட்டம் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Armed Force Special Power Act. இந்த சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் பதினொன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நிறைவேற்றம் செய்யப்பட்ட ஒரு சட்டம். பொதுவாக ஆக்ட் எந்த வருஷம் தான் கேட்பாங்க, நைன்டீன் ஃபிஃப்டி எயிட், மறக்காமல் அடிச்சிடுங்க. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அசாம் மற்றும் மணிப்பூர் இந்த மாநிலங்களில் கொண்டு வந்திருப்பாங்க இந்த சட்டம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மணிப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரோம் சர்மிளான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு நபர் இருப்பாங்க, ஒரு பெண்மணி. இவங்க மணிப்பூரோட இரும்பு பெண்மணின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை ரத்து பண்ண சொல்லி இந்த மாநிலத்தில் இவங்க குரல் கொடுத்துருப்பாங்க. ஒரு பதினாறு ஆண்டுகள் கூட உண்ணாவிரதம் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் வச்சு கூட மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நிறைய முறை கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு முறை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் குடியரசுத் தலைவர் ஆட்சி எங்கே அமல் இருக்குன்னா மணிப்பூரில் தான். போன பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த சட்டம் ஒரு மாநிலத்தில் கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த பகுதியை வந்து பிரச்சனைக்குரிய பகுதின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பொதுவாக அழைப்பாங்க. ஏன்னா இந்த பகுதியில் இராணுவம் முழு கண்ட்ரோல் என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கிடுவாங்க. ஒரு சோதனை மேற்கொள்கிறது, யாராவது ஒருத்தவங்க கைது பண்ணுறது, தேவைப்பட்டால் துப்பாக்கிச்சூடு நடத்துறது. இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு படைகளுக்கு ஒரு அதிகாரங்களை பார்த்தீங்கன்னா வழங்குது. அதே மாதிரி இது தொந்தரவுக்கு நிறைந்த பகுதிகள், அதாவது எந்தெந்த பகுதிகளில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கோ அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பொது ஒழுங்கை பராமரிக்க ஆயுதப்படைகளுக்கு சிறப்பு அதிகாரங்கள் வழங்குது. இன்னொரு விஷயம், இந்த எட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, அதாவது குயிட் இந்தியா மூவ்மெண்ட். இந்த இயக்கத்தை வந்து அடக்குவதற்காக கூட இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டேட்டில் நாகாலாந்து, மணிப்பூர், அசாம், அருணாச்சல பிரதேஷ், ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்போ மாநிலம், அதே மாதிரி பஞ்சாப், சண்டிகர் இங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ திரும்ப பெற்றாங்கன்னா ஆன்சர் பஞ்சாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் என்ன பண்ணியிருப்பாங்க, திரும்ப பெற்றிருப்பாங்க. ஃபைனலாக ஜீவன் ரெட்டி குழு இந்த சட்டத்தின் விதிகளை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட கமிட்டி தான் ஜீவன் ரெட்டி குழு. பத்தொம்போது நவம்பர் ரெண்டாயிரத்தி நாலில் கொண்டு வந்திருப்பாங்க. Thank you.